புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களினுடைய ஆணைக்கிணங்க தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் இன்றைக்கு மாவட்ட கழக செயலாளர் மாற்று கட்சியில இருந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த நிகழ்வு எடுக்கப்பட்டிருக்கிறது கழகத்தினுடைய இளைஞரணி சார்பில் இளைஞரணி செயலாளர் அதற்கு முன்னதாக இருந்து ஒரு கொற்றை நடத்தியிருக்கிறார் தமிழ்நாட்டில் இளைஞர்களுக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளைஞர்களுங்க குறைகிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுப்பினர் எண்ணிக்கை குறைகிறது என்றெல்லாம் ஒரு பெரிய நேரட்டி செட் பண்ணி இன்னைக்கு திமுக விளையாடிட்டு இருக்க அந்த நேரத்துல ஏற்கனவே இருக்கிற ஆயிரக்கணக்கான இளைஞர்களோடு தங்களையும் இணைத்துக் கொள்வதற்கு இன்னும் சொல்ல போனால் புதிய கட்சிகளில் இருந்து கூட திமுக கட்சி அந்த கட்சியிலிருந்து உடச்சுட்டு வந்து இளைஞர்கள் இளைஞர்கள் இன்றைக்கு வீட்டுக்கணக்கான இளைஞர்களை பார்த்தோம் அதே போல மாற்று கட்சிகள் இருந்து புதிதாக வந்த கட்சிகள் இருந்தும் கூட புரட்சி தமிழர்களுடைய தலைமை இயற்றி இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர்கள் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இது வந்து எவ்வளவுதான் ஊடகச் சர்வாதிகாரத்தை பயன்படுத்தி திமுக தன்னுடைய செல்வாக்கை வைத்து பொய் பிரச்சாரங்கள் செய்தாலும் உண்மை என்பது அது அல்ல உண்மை என்பது இளைஞர்கள் மக்கள் பெண்கள் இன்றைக்கு முழுமையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மக்கள் நிற்கிறார்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்த ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இல்ல திமுக இளைஞர்கள் மாநாடு நடக்கிறது இப்ப முதல் நடத்துல ஏற்கனவே அவங்க சேரத்துல ஒரு மாநில மாநாடு உடல்நிதி தலைமையில பண்ணாங்க அந்த மாநாடு எந்த அளவுக்கு நம்ம பார்க்கணும் உதயநிதி பேசிக் கொண்டிருக்கிற போது அவருக்கு நேர் எதிராக மேடை கீழே அமர்ந்து இளைஞர்கள் ரம்மி விளையாடி கொண்டிருந்த காட்சி உங்களை போன்ற ஊடகங்கள் தான் அவ்வளவு கேவலமாக இளைஞர்களை வந்து அரசியல் படுத்த முடியாத அளவுக்கு இன்னும் சொல்ல போனால் இளைஞர்களின் தரங்களில் இன்றைக்கு கஞ்சா பொருட்களை கொடுத்து ஒரு புழக்கம் மிகுந்த மாநிலமாக தமிழ்நாட்டில் மாற்றி இருக்கிறார்கள் இதே கள்ளக்குறிச்சியில இளைஞர்கள் கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள் அதில் சாப்பிடுகிற மேசையின் மீது அந்த பீர்போத்தல்கள் இருந்ததை நாம் பார்த்தோம் அத்தனை பேருக்கும் மதுபானங்களை கொடுத்து திமுக இளைஞர்களை இன்றைக்கு கிளப்பிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதிவுச்சக்தியாக திமுக மாறி இருக்கிறது நடத்துகிற மாநாடு என்பது மீண்டும் ஒரு முறை இந்த மண்ணில இருக்கிற இளைஞர்களை கெடுத்து சீரமைக்கிற மாநாடு இந்த மூட ஆட்டங்களை கர்நாடகாவோட முன்னேற்ற கழகத்திலே ஏராளமான இளைஞர்கள் இன்றைக்கும் கூட என்ன பிரச்சனை விஜயவர்கள் ஒரு நதிகம் கடந்த இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் தலைவரை கோலாச்சி இருக்கிற ஒரு நடிகர் அதுல எந்த மாற்றுகம் இருக்கும் இல்லை அப்படி இருக்கும்போது இயல்பாகவே இளைஞர்களுக்கு ஒரு ஒரு நடிகளை ஒரு நாயகனாக இருந்தவரை பிடிக்கும் அதுல மாற்றங்கள் பேரானு பாக்குறாங்க ஆனால் அவர்கள் அரசியல் முறைப்படுத்தப்படுகிறார்களா என்று பார்க்கிற போது அவர்கள் அரசியலாக திரு விஜயகர் மோடி இணைந்திருப்பார்கள் என்று பார்த்திருக்கும் அவரையான அண்ணா திராவிட முயக்க கழகத்திற்கு இருக்கிற ஆதரவுகள் எல்லாம் விஜயகர்களுக்கு இருப்பதாகவும் வேறு யாருக்கு இருப்பதாகவும் நான் நினைக்கிறேன் அவர் விளக்கம் கொடுக்கிறார் எங்க பங்கெடுத்த பாரதியினுடைய பாடுகிறேன் என்று சொல்கிறார்

எங்களுக்கு அங்கீகாரமே தப்பிக்கணும் விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரத்தை இழந்து கிடக்கிறது எனவே கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சியுமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்க திமுக இல்லை ஆனால் பாரதிய ஜனதா வந்து நாங்கள் இப்ப கூட்டணியில் இருக்கிறோம் பாரதிய ஜனதா கூட்டணி வளர்ந்து இருக்கிறோம் நீங்க அதை கவனிக்கணும் அது அதனுடைய வெளிப்பாடு தான் வெல்லவே முடியாது என்று பேசிக் வந்து கேரளத்துல இன்றைக்கு பாரதிய ஜனதா மக்கள் இருக்கிறது ஏற்பாட்டு ரீதியா கொள்கை ரீதியா அவர்கள் வெற்றியை நாங்கள் கொண்டாடுகிறோமா இல்லையாங்கிறதுனா வேற ஆனா ரியல் சாப்பிட்டு பாரதிய ஜனதா இன்றைக்கு எப்படி திருவனந்தபுரம் மாநகராட்சியை கைப்பற்ற முடியுது போதமுறையும் இந்த வாய்ப்பு அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் வெல்ல ஒரு வெளியில் அவங்க வென்று வர்றாங்க அதே நிலைமை தமிழ்நாட்டுக்குள்ளும் இன்றைக்கு இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியின் வாக்குகளில் அதிகரித்து இருக்கிறது என்பதை நான் நினைக்கிறேன் ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய தனிப்பெரும் கட்சி அனைத்து அண்ணா திராவிடம் நினைக்கிறார் அதனோடு பாரதிய ஜனதா சேர்கிற போது இந்த கூட்டணி வந்து சும்மா சின்ன சின்ன கட்சிகளை கூட்டணியில் வச்சுக்கிட்டு அதை கூட்டணி பலமா சொல்லிட்டு இருக்கிற திமுக

இங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில இருந்து வெளியேற்றப்பட்டு திமுக இணைஞ்சா எட்டு அமைச்சர் அமைத்திருக்கிறாங்க அதனால அதிமுக ஒன்றும் பலவீனம் வாய்ப்பு அண்ணா திமுக அதை தாண்டி மிகப்பெரும் தலைவர்களை படைத்து அதை ஈடு நடை போட்டுக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் எனவே இதை பற்றி எல்லாம் கவலை இந்த ஓட்டத்தை பற்றி கவலைப்படுகிற அளவுக்கு நாங்களே இல்ல நீங்க எங்களுக்கு கேள்வி கேட்கணும்